Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர், உங்கள் விருப்பமான subair தோழர் வணக்கம்.
வணக்கம்.
அருண்ராஜுங்கிற ஒரு IRS அதிகாரி பணியிலிருந்து விருப்ப ஓய்வு பெறுகிறார். இவர் விஜய் கட்சியில் சேரப்போவதாகவும், அந்த ஜான் போன்றவர்கள் சேருவதற்கே ஜானையே இவர் தான் போய் நம்ம கட்சி தான் போய் சேரு அப்படின்னு தேர்தல் வியூக வகுப்பாளர்களை விஜய் கட்சிக்கு அனுப்புனதே இவர் தாங்கிறாங்க. தன்னுடைய அரசு பணியை விட்டுட்டு விஜய் கட்சியில சேர்ந்து சேவை செய்யணும்னு நினைக்கிறாருன்னா இதை நம்ம எப்படி பார்க்கறது? ஏற்கனவே ஒருத்தர் annamalai என்பவர் IPS பணியை விட்டுட்டு நான் ஆட்டுக்குட்டி மேய்க்கிறேன்னாரு. அதற்கு பிறகு இயற்கை விவசாயம் இந்த மாதிரிலாம் பேசினாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா பாஜக அவர் அரசியல் கொண்டு வந்தாங்க. அடுத்து ரஜினிக்கு பதிலாக அவர் வராருனாங்க. ரஜினியே இவர் தான் பிடிக்குது அப்படின்னாங்க.
ரஜினி கட்சிக்கு இவர் தான் வேட்பாளர்.
ரஜினிக்கு ரஜினி கரெக்ட். ரஜினி கட்சிக்கு அர்ஜுனமூர்த்திக்கு முன்னாடியா?
ரஜினி கட்சிக்கு இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் முன்னாடி.
அதான் அர்ஜுனமூர்த்திக்கு முன்னாடி, அர்ஜுனமூர்த்தி அறிவிப்பதற்கு முன்னாடி இவர் தான் ரஜினி கட்சியின் வேட்பாளர், ரஜினியோட சாய்ஸ் அப்படின்னாங்க. கடைசியில் annamalai பாஜக ஆளா மாறிட்டாரு, பாஜக தலைவர் ஆனாரு, பாஜகவே சங் பரிவாரினுடைய மொத்த முகமாக இருக்கிறார். இந்த நேரத்தில் அருண்ராஜன் ஒருத்தர் இதே மாதிரி IRS பதவியை தூக்கி எறிந்து விட்டு விஜய்க்காக வந்து நிற்கிறேன் அப்படின்னு வந்து தருகிறார். இந்த பிம்ப உருவாக்கமா இதை எப்படி புரிந்து கொள்வது, இது எப்படி போகும் பார்க்குறது?
இல்லை, இந்த அருண்ராஜுங்கிறவர் பேசிக்காக வந்து ஒரு டாக்டராக இருக்கிறாரு. அப்புறம் சிவில் சர்வீஸ் எழுதி IRS posting வாங்கிட்டு போகிறாரு. தமிழ்நாட்டில் பல்வேறு டிபார்ட்மெண்ட்ஸில் ஒர்க் பண்ணார். அதற்கு பிறகு இன்கம் டேக்ஸில் கூடுதல் ஆணையராக இப்போ அட் பிரசன்டில் பீகாரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. கூடுதல் ஆணையராக இன்கம் டேக்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவர் தான் ரிசைனிங் 2 மாதத்துக்கு முன்னாடி கொடுத்துருந்தாரு. இப்போ அவங்க ரிலீஃப் பண்ணிட்டாங்க. அவர் ரிசைன் லெட்டர் ஏற்றுக்கிட்டு அவர் ரிலீஃப் பண்ணிட்டாங்க. அவர் தான் வந்து இப்போ தாவேக்காவுக்கு வரப்போகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி பரவலாக போயிருக்கு. இந்த அருண்ராஜ் அப்படிங்கிறவர் தான் விஜயினுடைய மொத்த அரசியலினுடைய மூளையாக செயல்பட்டுருக்காரு. வரக்கூடிய தகவல் அப்படித்தான் இருக்கு. விஜய் கட்சி ஆரம்பிச்சது, தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய போகிறப்ப கூட போனது, அதுக்கு ஐடியா கொடுத்தது, ரெண்டாவது இவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்தது, இந்த ஜான் ஆரோக்கியசாமியை வந்து இங்கே கொண்டு வந்து வச்சது, ஒட்டுமொத்தமாக இதுவரைக்கும் பின்னாடி பிஹைண்ட் the ஸ்டேஜில் விஜய்க்காக வேலை செய்தவர் இப்போ ஃப்ரண்ட் ஸ்டேஜுக்கு வரப்போறார். கட்சியில் வந்து அதுக்காகத்தான் வேலையை ரிசைன்.
இப்பதான் நமக்கு தெரியுது, அவர் தொடக்கத்திலிருந்தே அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காருங்கிறீங்க.
ஆமாம், தொடக்கத்திலிருந்தே விஜயினுடைய,
ஒரு அரசு பொறுப்பில் இருக்கும்போதே விஜய்க்காக தான் இயங்கி இருக்காரு அவர்.
ஆமாம், விஜய்க்காக தான், அது வெளியில் தெரியக்கூடாது, பதவி ரிசைன்மெண்ட் வருங்கிறதுக்காக மேடைக்கு பின்னால் இருந்து வேலை செஞ்சுட்டே இருந்திருக்காரு. இப்போ ரிசைன்மெண்ட் மேடைக்கு முன்னாடி வர்றாரு. இவர் தான் வந்து இப்போ கட்சியுடைய இணை பொதுச் செயலராக போறாரு. bussy anand வந்து செயலராக பொதுச் செயலராக இருக்காரு. இவர் இணை பொதுச் செயலராக போறாரு. இனிமேல் இவர் தலைமையில தான் கட்சி வழிநடத்தும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தாவேக்காவிலேருந்து வரப்போகுது. அது வெளியிலிருந்து சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா ஒரு IRS ஆஃபீஸரே பதவியை விட்டுட்டு tvkக்கு வந்திருக்காருன்னா tvkனுடைய நிலைமையை பார்த்தீங்களா, tvk எப்படி வளர்ந்துட்டு போகுது பார்த்தீங்களா அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. பொதுவாகவே தமிழ்நாட்டில் இந்த இன்கம் டேக்ஸை வைத்து பல கட்சிகளை உடைத்திருக்கிறாங்க. அது பெரிய வரலாறு இருக்கு. பல கட்சிகளை உருவாக்கி இருக்கிறாங்க. அது எம்ஜிஆர் காலங்கள்ல இருந்து தொடர்ந்து பார்க்கலாம். அதனுடைய நீட்சியாக தான் நம்ம மாஸ்டர் படத்தினுடைய ஷூட்டிங்லேருந்து கரெக்டாக போவோம். மாஸ்டர் படத்தினுடைய ஷூட்டிங் வந்து நெய்வேலியில் நடக்குது.
ஓ
இந்த மாஸ்டர் படத்தினுடைய தயாரிப்பாளர் வந்து இவர் சொந்த அத்தையினுடைய கணவர், விஜயினுடைய அத்தை கணவர் தான். அவர் பெரிய தொழிலதிபர், நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாரு, காலேஜ் வச்சிருக்காரு, ஸ்கூல் வச்சிருக்காரு, இந்த லாஜிஸ்டிக் கம்பெனிலாம் வச்சிருக்காரு. அவரை சம்மந்தப்பட்ட இடங்கள் ஃபுல்லாக ரைடு, இவர் சம்மந்தப்பட்ட இடங்கள்லாம் ரைடு. அப்போ தான் நெய்வேலியில் ஷூட்டிங் முடிச்சுட்டு வேணு மேலே ஏறி நின்று ஒரு செல்ஃபிலாம் போட்டு தன்னுடைய வெயிட்டை காமிச்சார். உடனே எச் ராஜா வந்து ஜோசப் விஜய்னு சொல்லி இவரை பற்றி மத ரீதியாக பேசினார். ஆனால் எச் ராஜா தான் நான் வந்து ஜோசப் விஜய் தான் சொல்லி திருப்பி அவர் லெட்டர் கொடுத்தாரு. இந்த மாதிரியான யுத்தங்கள்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ முக்கியமாக நடைபெற்ற அந்த ரைடு எல்லாமே இன்கம் டேக்ஸ் சம்மந்தப்பட்ட ரைடு தான். அதோட கட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து 2 மாதம் 3 மாதத்துல அப்படியே அந்த பிரச்சனை ஆறப்படப்பட்டது. அதற்கு பிறகு வந்த படம் தான் பீஸ்ட். பீஸ்ட் படம் என்ன படம்னு தெரியும், முழுக்க முழுக்க இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சார படம் தான்.
முஸ்லீம் எதிர்ப்பு படம். போய் ஒரு மௌலானாவை அப்படி கட்டி தூக்கிட்டு வருவாரு, ஒரு கைலி கட்டி தாடி வச்ச ஒரு முஸ்லீமை கூட்டி வருவார் துப்பாக்கிலையாமா
ஆமாம், இல்லை அதுக்கு முன்னாடியே துப்பாக்கிலே ஆரம்பிச்சிட்டாரு. துப்பாக்கிலேயே அவங்க கூடயே பழகுவான், அவங்க கூடயே இருப்பான். ஆனால் அவன் வந்து ஒரு டெரரிஸ்டாக இருப்பான். அந்த என்ன சொல்றது, ஒரு ஸ்லீப்பர் செல்
ஸ்லீப்பர் செல். அதைத்தானே டிடிவி தினகரன் தொடக்க காலத்துல ஸ்லீப்பர் செல்ல துப்பாக்கி விஜய்க்கு அப்புறம் அதிகம் பயன்படுத்துறது டிடிவி தினகரன் தான்.
பயன்படுத்த டிடிவி தினகரன் தான். அப்ப அதிமுகல இருக்காங்க, நம்ம ஸ்லீப்பர் செல் தான்.
ஸ்லீப்பர் செல் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியே நம்ம ஸ்லீப்பர் செல் தான் சொல்லிட்டே இருந்தாரு. கடைசி வரையும் ஸ்லீப்பர் செல் ஸ்லீப்பர் செல்.
யார் யார் ஸ்லீப்பர் செல்?
கடைசியில அவர்கிட்ட இருந்த தங்க தமிழ் செல்வன், செந்தில் பாலாஜிலாம் வேற கட்சிக்கு வந்துட்டாங்க, திமுக.
கடைசி நான் தாங்க அந்த ஸ்லீப்பர் செல் அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்லீப்பர் செல்லாக செயல்படுவார்ன்ற மாதிரியான வெறுப்பு பிரச்சார படங்களுக்கு பண்றாங்க. இப்ப இந்தியா முழுவதுமே வெறுப்பு பிரச்சார படங்களுக்கு பல கோடி ரூபாயே வந்து சங் பரிவார் கும்பல் வந்து ஃபண்டு பண்ணிட்டு இருக்கு.
ஆமா, காஷ்மீர் ஃபைல்ஸு.
காஷ்மீர் ஃபைல்ஸ், சாவா கிவான்னு ஒரு பெரிய படம் இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் நுழைஞ்சு போன ஒரு கம்பெனிக்கு பல கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ஆரம்பிக்க போறாங்க. தமிழ்நாட்டில் அந்த வேலையை செய்ய போறாங்க. அப்ப விஜய் அவங்க அப்பதான் கையில் எடுக்கிறாங்க. அந்த அந்த இதுக்கு பிறகுதான் விஜயினுடைய ஒட்டுமொத்தமாக மாறுது விஜயினுடைய இது. அப்போ அதற்கு பிறகுதான் நம்மளே முதல் முதல்ல விஜய் கட்சி ஆரம்பிக்க போறாரு. அவர் bjpயின் பிடியில் இருக்கிறாரு. bjpயினுடைய பி டீமாக தான் விஜய் இருக்கிறார். நம்ம தான் முதல்ல ஜீவா டுடேலாம் எக்ஸ்போஸ் பண்ணோம் 2 வருஷத்துக்கு முன்னாடி. நிறைய பேர் பேசுறாங்க, நிறைய பேர் பேசுறாங்க. நம்ம 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தான் முதல்ல பண்ணோம்.
ஆமா ஆமா, அது கூட நிறைய அந்த ஷார்ட்ஸா வைரல் ஆச்சு.
ஆமா ஆமா, வைரல் ஆச்சு. அது முதல் முதல்ல நம்ம தான் எக்ஸ்போஸ் பண்ணி விட்டோம். இப்போ எல்லாருமே பேசுறாங்க. அப்போ விஜய்க்கு வந்து அந்த அந்த சம்பவத்துக்கு பிறகு ஏதோ ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டு விஜய் முழுவதுமாக அந்த பக்கம் போயிட்டார். போன பிறகு அவருக்கு ஊடையில இருந்து ஒரு முக்கியமான வேலைகளை செய்தவர் தான் இந்த arun raj IRS. அவர் அப்ப இருந்தே விஜய்க்கு மிக நெருக்கமாக இருக்கிறார். அந்த சம்பவத்துக்கு பிறகு விஜய்க்கு நெருக்கமாக இருக்கிறாரு. விஜய்க்கு டெல்லி சம்பந்தப்பட்ட எல்லா வேலையும் இவர் தான் செஞ்சு கொடுக்குறாரு. இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு போகிறது, இந்த ஓய்வு பாதுகாப்பு வாங்குறது, சார்ட்டர்ட் ஃபிளைட் தனியாக போகிறதுக்கு பெர்மிஷன்லாம் வாங்க நிறைய ப்ரோட்டோக்கால்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து கல்யாணத்துக்கு சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் போனதெல்லாம் இருக்குது.
கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போனதானே,
இல்லை இல்லை எங்கேயுமே எல்லாத்துக்குமே இப்போ சார்ட்டர்ட் ஃப்ளைட்டு தான் போகிறார். ஷூட்டிங்கு சார்ட்டர்ட் ஃப்ளைட்டு தான் போகிறார். இங்கேருந்து மதுரைக்கு கொடைக்கானலுக்கு போனார், அப்போ சார்ட்டர்ட் ஃப்ளைட்லாம் போனார்.
அவர் அந்த ஃப்ளைட் தான் போவார்.
தனியாக ஃப்ளைட்லாம் போகிறார்.
அதனால எல்லாம்
இதையெல்லாம் வச்சு பாஜக அவருக்கு உதவி செய்யணும்னு சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது. சார்ட்டர்ட் ஃபிளைட் கொடுத்தது, ஒய்பிரிவு பாதுகாப்பு. தமிழ்நாட்டில் எத்தனையோ போராளி தலைவர்கள் இருக்கிறாங்க, அவர்கள் உயிருக்கெல்லாம் அச்சுறுத்தல் இருக்கு, அவர் மீது பல வழக்குகள் இருக்கு, அவர் நிறையா விமர்சனத்துக்கு அவங்கெல்லாம் யாரும் ஒய்பிரிவு பாதுகாப்பு கேட்கவும் இல்லை, வாங்கவும் இல்லை. ஆனால் இவர் வந்து இஸ்லாமிய தீவிரவாதிகளால் எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு போய்
ஆமா, RSS தலைவர்களுக்கு கொடுக்கும்போது விஜய்க்கும் கொடுக்கணும்ல நீங்க.
நீங்க அந்த கேட்டகரியில் தான் வைக்கிறீங்க. இப்போ
ஆமா, RSS தலைவர்களுக்கு என்ன சொல்லி கேட்கறாங்க? ஐயோ நாங்க முஸ்லீம்களால பாதிக்கப்படுவோங்கிறாங்க. விஜய்க்கு
எனக்கு அந்த மாதிரி கொடுங்கன்னு வாங்கிட்டேன். இதுல என்ன காமெடின்னா, அரசு தலைவராக நாலு கூட்டம் கும்பலில் போய் பேசுவாங்க,
ஆமா ரெகுலரா ஏதோ நிக்கிறாங்க, நின்னுக்கிட்டா அவங்க கருத்தை கத்திக்கிட்டு பேசிக்கிட்டு.
பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, களத்துல இருக்கிறாங்க.
ஏய் ஆமா,
நீ களத்துக்கே வராத ஒருத்தருக்கு எதுக்கே ஓய்ப்பிரிவு
அவனாவது தெருவில் நிக்கிறான், நீ படையூர்ல தூக்கிக்கிட்டு தானே.
தூங்கிக்கிட்டு இருந்துகிட்டு ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு வாங்கிட்டு அவங்களும் ஒரு அரசாங்கத்தினுடைய பதவிக்கு போனவங்க.
யார்கிட்ட அவருக்கு அப்படி அச்சுறுத்தல் வருது?
அவர் தான் சொல்லியிருக்காரு, இஸ்லாமிய தீவிரவாதிகள் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வாங்கி வாங்கி வச்சிருக்கிறார். இது எல்லாத்தையுமே ஒரு டெல்லியினுடைய முகமாக இந்த arunraj IRS தான் பண்றாரு. இந்த அருண்ராஜுக்கு வந்து நிறையாக பாஜக தொடர்பு இருக்கு. ஏன்னா ஒரு மத்திய ஒரு வருவாய்த்துறையில இன்கம் டேக்ஸ்ல இருக்கக்கூடிய நபருக்கு ஒரு ஹையர் அபிஷியலாக இருக்கிறவங்களுக்கு தொடர்பு இல்லாமல் இருக்காது. ஒரு அபிஷியல் ரீதியாக தொடர்பு இருக்கு, அதை வைத்து நிறையாக அவருக்கு தொடர்பு இருக்கு.
annamalai அருண்ராஜ்லாம் ஒண்ணுதான் கிட்டத்தட்ட.
இல்லை அப்படி நம்ம வெளிப்படையாக ஒன்றும் வந்த பிறகு தானே சொல்ல முடியும். இப்போதைக்கு தான் பூனைக்குட்டி முதல் தலையை வெளியிட்டு இருக்கு, வெளியே வந்த பிறகு அது பூனைக்குட்டியா அது நாய்க்குட்டியாங்கிறது தெரியும். இப்போ என்னன்னா வரக்கூடிய தகவல்னா அருண்ராஜுக்கு நிறைய மேல்மட்டத்தில் டெல்லியில் பாஜக தரப்பில் நிறைய தொடர்புகள் இருக்கு. அந்த தொடர்புகளை வச்சு தான் விஜயை வந்து இந்த விஷயங்கள் கொண்டு வந்திருக்கிறாரு. இப்போ எல்லாருமே அதான் பார்க்குறாங்க, ஓப்பனாகவே வெளியே வந்துட்டாரு, இப்போ இந்த கட்சியினுடைய இணை பொதுச் செயலாளர் ஆக்க போறாருன்றாங்க. இந்த விஜய் அரசியலை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து அந்த மாதிரி பாஜக சித்தாந்தத்தினுடைய நபராக தான் இருக்கிறார். இது விஜய் கொடுக்கப்பட்ட அஜெண்டாவே இஸ்லாமிய இளைஞர்கள், தலித் இளைஞர்களுடைய முதல் தலைமுறை வாக்காளர்களை நீங்க வந்து ஸ்பாயில் பண்ணி விடுன்றது தான் அவர் கொடுக்கப்பட்ட அஜெண்டா. அதை நோக்கி
அதுக்குதான் விடுதலை சிறுத்தைகளை இழு இழு இழுன்னு இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இத்தனை கட்சி இருக்குல்ல திமுக, ஏன் நீங்க எத்தனை கட்சியும் கூப்பிடல? விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான் திமுகவோட கூட்டணியில இருக்கா?
அது வட தமிழக தலித்துகள் கணக்கு.
அந்த ஓட்டை வாங்கணும், அதுக்காகத்தான் அங்கிருந்து கூப்பிட பார்க்குறாங்க. இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த வக்போர்டு திருத்த சட்டத்துக்கு வந்து இவர் வந்து போய் ஆதரவாக கொடுக்குறாரு, கேஸ் போடுறாரு. ஆனால் அதுக்கு அந்த சட்டத்துக்கு எதிராக போராட்டம் நடந்துச்சு அவங்க வீட்டு வாசப்படியிலேயே பனையூர்ல. ஆனால் இவர் வரல, வீட்டுக்குள்ளதான் இருந்தார். ஆனால் அதையும் வந்து வீட்டை விட்ட மட்டும் வேண்டாம்,
வீட்டை விட்டு மட்டும் வெளியே வர மாட்டேன் அப்படின்னு இந்த ஒரு படத்தை வடிவேலு சொல்ல, நீ என்ன பண்ற, கிரௌடு மட்டும் நீ அண்டாவை பார்த்துக்கோ.
கிரௌடு மட்டும் அண்டாம பாருங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் விஜயுடைய நிறைய பழகியவர்கள், சினிமாவில் ஒர்க் பண்ண நண்பர்கள் நிறையா சொன்னதை கேட்டிருக்கோம். விஜய் ரொம்ப ஒரு ஷையான டைப்பு, கூட்டம் கும்பல் வந்து அவர் ரொம்ப க்ரௌடை மட்டும் அண்ட விடாதுங்கிற மாதிரியான கேரக்டர் தான். அதே நேரங்களில் வந்து ரொம்ப ஒரு சாஃப்டான நேச்சர் உள்ள நபர், அதிகமாக பேசாத நபர், அரசியலுக்கு நேரான ஒரு கான்ட்ராஸ்டான இயற்கையாகவே குணம் உள்ளவர்.
ரஜினியாவது போயஸ் தோட்ட வாசல்ல வந்து பிரஸ் மீட் கொடுத்துருவார், வாசல் வந்துருவார்.
ஆமா, வாசல்ல வந்துருவாரு. இப்போ தீபாவளி பொங்கலுக்கு கேட்டு மேலே என்ன கையை காமிப்பாரு, அதையும் செய்கிறது இல்லை. அப்படிங்கும்போது நேச்சராகவே அரசியலுக்கு ஒரு எதிரான ஒரு ஒரு கேரக்டர், ஒரு பேசிக்காக அப்படி இருக்கிறவர் எதுக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சாருன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியும். இவரை கட்சி ஆரம்பிச்சு சொன்னவங்களுக்கும் தெரியும் இவர் ஜெயிக்க மாட்டாருன்னு. கட்சி ஆரம்பிச்சிருக்க விஜய்க்கும் தெரியும் நம்ம ஜெயிக்க மாட்டோம்னு. அப்ப ஏன் கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னா ஓட்டை பிரிக்கிறது தான். இஸ்லாமிய ஓட்டு, தலித் ஓட்டு, அது முதல் தலைமுறை ஓட்டு, இளைஞர்கள் ஓட்டை சிதைக்கக்கூடிய வேலையை செய்யறது. அப்போ நம்ம ஒவ்வொன்றா சொல்றது நம்பக்கூடிய வகையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஆட்கள். இப்போ நிர்மல்குமார் இருக்கார். நிர்மல்குமார் அந்த கட்சியுடைய இன்னைக்கு முக்கியமான ஒரு பதவியில் இருக்கார்.
அவர் bjpல இருந்து வந்தவர் தான்.
bjpயில ஐடி விங்கினுடைய பொறுப்பாளராக இருந்தார். RSSஇன் சாகா ட்ரைனிங்கே போனவர். சமூக வலைத்தளங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ட்ரௌசர் போட்டு அந்த அந்த இதுக்கே போனவர். மிக நீண்ட காலம் பாஜகவில் பயணித்தவர். annamalai க்கும் அவருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவர் வந்து எங்கே போறாரு? அதிமுகவுக்கு போறாரு. அதிமுக tvk போறாரு. இப்போ arunraj, அப்போ அவருடைய கட்சியுடைய அவருடைய பொருளாளர் இருக்கக்கூடியவர், அவருடைய ஆடிட்டர், அவர் யாருன்னு நல்லா தெரியும். வெங்கடாச்சலம்னா தெரியும், வெங்கட்ராமன்னா யாருக்கும் தெரியும் அவரை பற்றி.
ஆமா, அவர் தான் ஆடிட்டர் வெங்கட்ராமன்.
ஆமா, இப்படி எல்லாருமே அதே
அவர் மூலமா தான் bjp, அவர் தான் பிரிட்ஜுங்கிறாங்க bjpக்கும் விஜய்க்கும்.
இல்லை, அது நிறைய சொல்றாங்க.
வெங்கட்ராமன்,
அதாவது த்ரிஷா வழியா போச்சு, இல்லை வந்து இவர் வழியா வந்துச்சு, வெங்கட்ராமன் மூலியமா போச்சு, arunraj எல்லாம் சேர்ந்து தான் விஜய் இயக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகள் போயிட்டு இருக்கு.
வெங்கட்ராமன் வழியா
இது வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா விஜயினுடைய அந்த சாயம் விழுக்க ஆரம்பிச்சிருக்குன்னு தான் பார்க்கணும். ஒருத்தரா வர்றப்ப யார் இவரை நோக்கி வர்றாங்கன்னு, திராவிட இயக்க சிந்தனை உள்ள நபர் ஒருத்தர் வர்றாரா, திராவிடர் கழக சிந்தனை உள்ள ஒரு நபர் வர்றாரா, தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒருத்தர் வர்றாரா அப்படின்னு பார்த்தா இல்ல, வேறு வேறு அடையாளத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தான் இங்க வர்றாங்க.
ஆதவ் அர்ஜுனா, bussy anand,
ஆதவர்ஜுனா வர்ற, bussy anand, arunraj, இப்ப வந்திருக்கக்கூடிய arunraj, Nirmal Kumar, இந்த ஆட்களை எல்லாம் பாக்குறப்பே தெரியும்.
arunraj, Nirmalkumar,
உங்க முகரக்கட்டை பார்த்தாலே தெரியும்.
யாருமே பெரியாரிஸ்ட், ஒரு அம்பேத்கரிஸ்ட், ஒரு மார்க்சியவாதி, தமிழ் தேசியவாதி மாதிரி தெரியல.
நீங்க பெரியாரிஸ்ட், அம்பேத்கரிஸ்ட், மார்க்சியவாதி எல்லாம் பேசுறீங்கல்ல, அந்த கட்சியினுடைய கொள்கை தலைவர் யாரு? பெரியார். இது வரைக்கும் 2-3 மீட்டிங்ல பேசியிருப்பாரு பெரியாரிஸ்ட்.
நிர்மல்குமார்லாம் பயங்கரமான பெரியாரிஸ்ட்.
நிர்மல்குமாருக்கு வந்து பெரியார் தான் அவருக்கு உயிர்.
பெரியார் கருத்துக்கள் தான் அவருக்கு ரொம்ப தெரியும்.
பெரியாருடைய கருத்துக்களை முழுவதுமாக உள்வாங்கி அதன்படி வாழக்கூடியவர், அதன் பிரகாரமே வாழக்கூடியவர். கருப்பு சட்டை போட்டு தான் இருப்பாப்புல எப்பயுமே, ஆனால் ட்ரௌசர் போட்டுருப்பாப்புல. அந்த மாதிரி ஒரு ஆட்களை பூரா நீங்க கூட வச்சுக்கிட்டு பெரியார் போட்டோவை பின்னாடி மாட்டிக்கிட்டு யாரை ஏமாத்துறதுக்கு தமிழ்நாட்டில் இந்த வேலையை செய்றீங்க? ஈஸியாக பிடிச்சிடலாம். அப்ப என்னன்னா இவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சித்தாந்தத்தில் உள்ள சாகா ட்ரைனிங் போனவர் தான் கட்சி முக்கிய பொறுப்பாளர் இருக்காரு. இப்ப bjpயோட நெருக்கமாக இருக்கிறவர் சொல்லக்கூடியவர் தான் இன்னைக்கு கட்சிக்கு இணை பொதுச் செயலர் வர்றாரு. புஷியானந்தை விட்டுருங்க, அவர் மன்றத்துக்கு வந்தவர். அவர் பாவம் பலூன் கேட்டா வாங்கிட்டு பாப்புல, பலூன் கேட்டா வாங்கிட்டு பாப்புல, ஸ்டிக்கரை கிழிச்சு விடுவாப்புல, வயரை மிதிக்காங்க. அவங்க மேய்க்கிறதுக்கே அந்த ஆளுக்கு ஒரு பெரிய பாராட்டக்கூடிய விஷயம் உண்மையிலேயே.
அது அந்த வேலையை ஃபுல்லா அவர் தான் பாக்குறாரு.
அதாவது bussy anand மாதிரி ஒரு தியாகி யாருமே கிடையாது. அந்த பக்கம் விஜய் வேற திட்டுறாப்புல, இவங்க வேற பாடா படுத்துறாங்க, ஒரு கூட்டத்துக்கு போக முடியல, வயரை கிழிச்சு போட்டுறாங்க, மரத்து மேல இருந்து குதிக்கிறாங்க, பலூன் வாங்கி.
டேய் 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 டேய், மரத்து மேல ஏறாதடா படுத்த இந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்துல வடிவேலு
நேசமணி தான் bussy anand வந்து ஒரு நேசமணி தான்,
அவர் பாவம் தான் உண்மையிலே, அவர் நல்ல மனிதர் பாவம். விஜய் நன்றி கடன் பட்டிருக்காருன்னா அது புஷி ஆனந்துக்கு தான்.
நேசமணி தான். சரி, bussy anand தான் நன்றி கடன் பண்ணணும். ஏன்னா அந்த அளவுக்கு படுத்துறாங்க அவங்க, மரத்துல இருந்து குதிக்கிறாங்க, எந்த பக்கம் குதிக்கிறாங்க, பலூன் கேட்கறாங்க மாவட்ட செயலர்.
எனக்கு பலூன் வாங்கி அதுவும் இந்த ஒரு சொல்றாப்புல
மேடையில கரண்ட் கம்பத்துல ஏறாதீங்கன்னு ஒரு தலைவர் பொருட்செயலாளர்
பொதுச் செயலாளர், திமுக பொதுச் செயலாளர் யாரு? அன்பழகன் இருந்தார். அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா. அந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒருத்தர்ட்ட பலூன் கேட்டிருக்காங்க, போய் பலூன் வாங்கி கொடுங்கன்றாங்க, மரத்து மேல ஏறுறாங்க,
வடிவேலு சொன்னாப்ல, சமத்தா குருவி ரொட்டியும் இது வாங்கி தரேன், போ வீட்டுக்கு போ அப்படிங்கிற மாதிரி.
குச்சி மிட்டாய் வாங்கி தரேன். ஆமா, அன்னைக்கு ஒரு வீடியோ பார்க்க 2 பேர் போய் அழுதுகிட்டு இருக்காங்க இந்த பவுன்சர்ட்ட, தளபதியை பார்க்க உள்ள விடுங்க அப்படின்னு. ஏய் அழுகாதீங்க போங்கப்பான்னு அவங்க இவங்க என்ன, இவங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம இந்த பவுன்சர்ஸ்லாம் வந்து மிரள்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு பொதுச் செயலாளர், திமுக அதிமுக பொதுச் செயலாளர் பதவி தான் எவ்வளவு பெரிய பதவி. அந்த பதவி வந்து bussy anand இருக்கிறாரு. அவர் ரொம்ப வெகுளியான மனிதர். ஏன்னா இல்லாட்டி அவங்க வச்சு மெயின்டைன் பண்ண முடியாது.
மேல
ஏன்னா அதை வந்து சொல்றாப்புல, தாமு வந்து பலூன் கேட்டான், நான் தான் சொன்னேன் அழுகாம வாங்கி தரேன்டான்னு கேட்டேன்.
உலகத்துல எந்த கட்சி பொதுச் செயலாளரும் இப்படி பண்ணது
அது எங்க பேசுறாங்க பாருங்க. இந்த மேட்டர்லாம் வந்து மேடையிலேயே பேசுறாப்புல. பலூன் கேட்டான், எதுக்குடா பலூனு, போனா போதுடா வாங்கிக்கலான்னு சொன்னேன். இல்லைன்னு அதுல வந்து தளபதி படம் போட்டுருக்குன்னா இப்படி ஒரு மாவட்ட செயலாளர் நம்ம கட்சியில இருக்கான் அப்படின்றாப்புல பெருமையா.
அது பெருமை அப்படிங்கிறாரா?
அந்த மாதிரி இந்த ஆட்களை வந்து மேய்க்கிறது வந்து உண்மையிலேயே bussy anand தான் இந்த கட்சியில.
ஆனா அந்த ஒரு வட தமிழகத்தை அழகா பேசுறாரு அந்த ஸ்லாங்ல. வட தமிழ் அந்த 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 இது வேற யதார்த்தமா இருக்காரு.
இல்ல, அவர் பாண்டிச்சேரியை சேர்ந்தவர்னா அந்த யதார்த்தமா இருக்கிறார், அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. உண்மையே சொல்லப்போனா bussy anand தான் இந்த கட்சிக்காக உழைக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். ஏன்னா இந்த இவங்களை மேய்க்கிறது பெரிய கஷ்டம்ல, நேசமணி மாதிரி இவங்களை வச்சு மேய்ச்சி கொண்டு வர்றது பெரிய கஷ்டம். அதை பண்றாப்புல. மீதி இருக்கிற ஆட்கள்லாம் பாருங்க, எல்லாம் மேடையை விட்டு கீழே அந்த ஏசி டெம்பரேச்சர் குறையாம இருக்கிற ஆட்கள், நிர்மல் குமாரா இருக்கட்டும், இப்ப அருண்குமார், அருண் ராஜா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும்.
ஆமா ஆமாம், அவங்கெல்லாம் விஜய் படத்தை பார்த்து வந்தவங்க கிடையாது, விஜய் ரசிகரும் கிடையாது. இவன் உண்மையான ரசிகர். என்ன இருந்தாலும்
ஆமா, இந்த ரசிகரை மேய்க்கக்கூடிய ரசிகர் அப்படி பார்க்கணும் நீங்க. அந்த ரசிகர்களை மேய்க்கக்கூடிய ரசிகரா வந்து நீங்க bussy anand இருக்காரு. மீதி எல்லாமே வந்து வேற வேறு காரணங்களுக்காக அந்த கட்சிக்கு வந்தவங்க. நீங்க சொன்ன மாதிரி பெரியாரிய கொள்கையில் ஈர்க்கப்பட்டோ, விஜயின் பேசிய அந்த வீரமான கருத்து செறிவுக்கு அந்த உரையை கேட்டு இழுக்கப்பட்டுலாம் வரல யாரும்.
எப்படியும் மாநில சுயாட்சி எங்க அண்ணன் வாங்கி தருவார்.
கண் வாங்கிடுவார். இப்ப பெரியாரினுடைய கொள்கை தலைவர் இருக்கார் விஜய். இது வரைக்கும் 3 மீட்டிங் 4 மீட்டிங் தான் பேசியிருக்காரு. எந்த மீட்டிங்லையாவது பெரியார் பேசிய அந்த பெண்களுக்கு எதிரான கொடுமைகளை பத்தியோ, சாதிய கொடுமைகளுக்கு பத்தியோ, அடக்குமுறைகளை பத்தியோ எதிர்த்தோ, மாநில சுயாட்சி எதை பத்தியாவது விஜய் பேசியிருக்கிறாரான்னு கேட்டா, ஆனா கொள்கை தலைவர் அவரே
வடவர் எதிர்ப்பு குறித்தோ, மாநில சுயாட்சி, தமிழர் உணர்வு, பெரியாருங்கிற பேரை கூட அவர் சொன்னது இல்லையே. அப்ப மட்டும் சொன்னாரு, கொள்கை தலைவர் பெரியாரும் அம்பேத்கர்.
ஒரே ஒரு முறை சொல்லியிருக்காங்க போல, பெரியார் எங்கள் கொள்கை தலைவர் இருக்காங்க போல. பெரியார் எதற்காக பாடுபட்டார், எதை நோக்கி போராடினாரு, கடைசி வரைக்கும் தன் இறுதி மூச்சு வரைக்கும் எதற்காக பாடுபட்டாரு அப்படிங்கிறத பத்தியெல்லாம் பெரியார் சொன்ன வார்த்தைகளே ரெண்டு வார்த்தை அங்கங்க பேசுவார்னு பார்த்தா எதுவும் பேசல. ஆனா அதற்காக நம்ம வந்து விஜயை வந்து நம்ம வந்து குறை சொல்லக்கூடாது. தெரிஞ்சா தானே பேசுவாப்புல. அவங்கள்ட்ட வந்து பெரியாரையும் தவிர்த்து விட்டு தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண முடியாது. அப்போ உங்க கட்சிக்கு பெரியார் போட்டோ பின்னாடி போட்டுக்கன்னு சொல்லியிருக்காங்க, ஐடியா கொடுத்துருக்காங்க. அதனால பெரியார் போட்டோவை போட்டுக்கிட்டு வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காப்புல. நீங்க வந்து திடீர்னு போய் பெரியார் என்ன சொன்னார் அப்படின்னு நீங்க விஜய்கிட்ட கேட்டீங்கன்னா கோவம் வருமா வராதோ? அதனால பத்திரிகையாளர் சந்திக்கிறது இல்லை. திடீர்னு ஒரு பத்திரிகையாளர் வந்துச்சு பெண்ணுரிமையை பத்தி பெரியார் என்ன பேசியிருக்கார் அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா அதெல்லாம் நீங்க என்கிட்ட கேட்காதீங்கன்றாப்புல. அதனால
நான் என் வேலையை பார்த்துட்டு போறேன், நீ உன் வேலையை பார்த்துட்டு போன்னு சொன்னாரே பிரஸ் மீட்ல.
நான் ஷூட்டிங் பார்க்க என் வேலையை பார்த்துட்டு போறேன், நீங்களும் உங்க வேலையை பார்த்துட்டு போங்கிறாரு.
ஆமாம், நீங்கள் வந்து அதனால வந்து ஏர்போர்ட் முன்னாடி நிற்காதீங்க, மரத்து மேலே குதிக்காதீங்க, வண்டி முன்னாடி வராதீங்க. அதுதான் இந்த நின்றுக்கிட்டு நல்ல அட்வைஸ்.
பைக்கில் உட்காந்து போங்க, நின்றுட்டு ஓட்டாதீங்க.
பைக்கில் வந்து ஒரு தலைவனுக்கு தான் அழகு. தலைவன் வந்து ஒரு தொண்டன் வந்து பைக்கில் நின்றுட்டு போகிறாங்கிற ஒரு கவலை இருக்குல்ல, அதுவே ஒரு தலைமை பண்புக்கு கரெக்டான பண்பு. மரத்து மேலே குதிக்காங்கன்னு ஒரு அட்வைஸ் பண்ணுறாருல, இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு தலைமை பண்புக்கான அழகு. இல்லை, இது வரைக்கும் அவங்க பின்னாடி வரக்கூடிய அந்த நண்பா நண்பிகளுக்கு பெரியாரை பற்றி ஏதாவது பேசியிருக்கிறாரா? அம்பேத்கரை பற்றி, அம்பேத்கருக்கு வந்து கொள்கை தலைவர்ன்றார், அம்பேத்கர் எதுக்காக பேசியிருக்காரு? அம்பேத்கருடைய எழுதின இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்துக்கு மிகப்பெரிய ஆபத்தா இருக்குன்னு எதிர்கட்சி எல்லாம் கதறிட்டு கிடக்கு. இதை பத்தி ஏதாவது விஜய் பேசியிருக்காருன்னா இல்லை. அப்ப விஜய் கொடுக்கப்பட்ட அஜெண்டா என்னன்னா, தமிழ்நாட்டில் பெரியாரையும் அம்பேத்கரையும் தவிர்த்து விட்டு அரசியல் பண்ண முடியாது.
ஆமா, அது புரிஞ்சிருச்சு.
அது அப்ப ரெண்டு போட்டோ வச்சுக்க, அப்ப ரெண்டு போட்டோ ஒட்டிடலாமான்னு கேட்டிருப்பாரு. அவங்க ஒட்டிக்கங்கன்ட்டாங்க. இந்த ரெண்டு போட்டோவை ஒட்டி அவங்க ரெண்டு பேரையும் கொள்கை தலைவராக்கி ஒரு கட்சியை வைத்து அந்த அங்க இருக்கக்கூடிய அந்த முதல் தலைமுறை வாக்காளர்கள், இஸ்லாமிய வாக்காளர்கள், தலித் வாக்காளர்கள், தமிழ் தேசியம் பேசக்கூடிய வாக்கு எல்லாத்தையும் வாங்கி தன் பக்கம் இழுத்துக்கிட்டு வாக்குகளை பிரிக்க விடுற வேலையை தான் விஜய் செய்கிறாரு. அப்ப இவ ஒவ்வொரு ஆட்களா உள்ள வர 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 நிர்மல்குமார் மாதிரி, இந்த மாதிரி arun raj மாதிரி வரக்கூடிய ஆட்களை எல்லாம் பார்க்குறப்ப, அவர்களுடைய பேக்ரவுண்டை பார்க்குறப்ப, அவர்களை பற்றி வரக்கூடிய செய்திகளை பார்க்குறப்ப முழுவதுமாக இவரை வந்து விஜய் வந்து bjp தான் இயக்குகிறது அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிச்சிட்டு இருக்கு.
இப்போ அப்போ வந்து அருண்ராஜ் வருகைக்கு பின்னாடி இத்தனை விஷயங்கள் நம்ம பொருத்தி அந்த புள்ளிகளை இணைத்து ஒரு கோடாத பார்க்கணுங்கிறீங்க.
பார்க்கணும். ஏன்னா சந்தேகங்கள் அப்படிதான் இருக்கு, வரக்கூடிய செய்திகள் அது மாதிரி தான் இருக்கு. இவர் bjpக்கு நெருக்கமான நபராகத்தான் அறியப்படுகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி பரவலாகவே போயிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது அது வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரு மத்திய அரசுல உயர் பதவியில் இருக்கிறப்ப ஒரு தொடர்பு இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கும்போது எல்லாமே பார்க்குறப்ப இவரை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அதுக்கு இன்னொரு சந்தேகம் வலுவாக வர்றதுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து விகடனுடைய கல்வி வழிகாட்டு நிகழ்ச்சியில அவர் கூப்பிட்டு பேச வச்சிருக்காங்க. அப்போ இப்போ அவங்க கரெக்டாக சந்தேகம் தெளிவாக இருக்குமே, விகடன் கூப்பிட்டு பேச வச்சாங்கன்னா தெளிவாக இருக்கும். annamalai க்கு இதே டெய்லர் இதே வாடகை தான்.
அந்த போட்டோ தானே இன்னைக்கு வரையும் ஆட்டுக்குட்டியை போட்டு நிற்கிற போட்டோ.
ஆட்டுக்குட்டி தூக்கணுமே பசுமை விடலை கொண்டு வந்து டெவலப் பண்ணாங்க. ஒரு ஆளை டெவலப் பண்ணுறேன்னா விடலை என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல வந்து அவரை வந்து ஒரு ஒரு ஹீரோயிசமாக காட்டுவாங்க. வேம்பு ஸ்ரீதரை ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து வேம்பு ஸ்ரீதரை வந்து கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ஃபேமஸ் தான்.
ஆனால் அதை டப்புன்னு தமிழ்நாட்டில் பிடிச்சிட்டாங்க. நீங்களாம் வந்து பல பல லட்சம் கோடி ஓனரு, சைக்கிளில் போகிற ஏசி இல்லாமல் போகிற நம்ப முடியாத ஒன்றுட்டாங்க. அதனால அந்த ப்ராஜெக்ட் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. இப்போ என்னன்னா annamalai என்ன சொன்னாங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸரு வேலையை விட்டு இயற்கை விவசாயம் பண்ணுறாரு, மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்குறாரு, ஸ்கூலுக்கு போய் பேசுறாரு, காலேஜுக்கு பேசுறாரு, ஒரு தமிழ்நாட்டின் ஒரு புதிய இளம் தலைமுறை வர்றாரு அப்படின்னு அவங்க கொண்டு வந்தாங்க. அப்புறம் ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிச்சார், அந்த கட்சிக்கு எல்லாம் தெரியும் நமக்கு, இதெல்லாம் விஷயங்கள் தெரியும். இப்போ இவரையும் வந்து அதே மாதிரி ஒரு பேக்கப் பண்ணுறாங்கன்றோ அவங்க ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா ஒரு IRS இவர் வந்து பார்த்தீங்கன்னா 200 கோடி சம்பளத்தை உச்சத்தில் இருக்க விட்டு வந்திருக்காரு, இவர் உயரிய பதவியை விட்டு வந்திருக்காரு, இவங்கெல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டை காப்பாற்ற போறாங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்க.
அப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவை செய்யணும்னா முதல் அவன் கோடீஸ்வரனா இருக்கணும்.
கோடீஸ்வரனா இருக்கணும், நீங்க ஏதாவது ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸரா இருக்கணும். அதெல்லாம்
இல்லை, அதானி அம்பானி கூட நிறைய பணம் சேர்த்து வச்சிருக்கிறாங்கல்ல, கட்சி ஆரம்பிச்சு.
கட்சி ஆரம்பிக்கலாமே, அதானி கூட சொல்லலாம் நாளைக்கு.
ஆனால் எல்லா கட்சியும் அவங்க கட்சி தானே இந்தியாவில் மேக்ஸிமம் பணக்கார கட்சிகள் ஃபுல்லாக.
இல்லை, இந்தியாவே அவர் தான், அது வேற விஷயம்.
தம்பி, டோட்டல் இந்தியாவே என்னதுங்கிற இந்தியாக்குள்ள கட்சி.
எல்லா கட்சியும் எங்க தான் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க இருக்கு. உதாரணம் சொல்லலாம், ஒருத்தர் ஒரு 10 ஒயின் ஷாப் வச்சிருக்காரு. ஒயின் ஷாப்லாம் நான் விட்டுட்டு நான் வந்து கட்சி ஆரம்பிக்க போறேன், பார்த்தீங்களா எனக்கு இவ்வளோ வருமானம் வருது, அதுவும் அவருடைய ப்ரொஃபஷனல். அது மாதிரி ஒரு நடிக்கிறதை விட்டு வந்தாரு யார் வச்சிருந்தா டெய்லி காலைல 10 பேர் விஜய் வாசப்படி நின்று தமிழ்நாட்டை காப்பாத்துங்க தலைவனுக்கான கத்துனாங்க. விஜய் ரஜினிகாந்த் வீட்டிலே 4 பேர் போய் கத்துனாங்க.
அது 45 வயசு லேடியெல்லாம் கத்துச்சேங்க ஒரு தடவை, தலைவா நீங்க வாங்க, அழுது ஒரு பயங்கரமான வீடியோ.
ரஜினிகாந்த் அழுதுச்சு. அதெல்லாம்
நீங்க ஒரு தடவை பாருங்க தலைவா, அழுது. அது 40 வயசு இருக்கும் நம்ம சின்ன பொண்ணா இருந்தாலும் பரவாயில்ல.
40 வயசுக்கு மேல உள்ள ஆட்கள்லாம் வந்து ரஜினிகாந்த் மாதிரி வேஷம் போட்டு அங்கே இருந்ததெல்லாம் பார்த்துட்டு ஒவ்வொரு வருஷம் நம்ம ரஜினி முருகன் வந்து ரஜினி ரமேஷ் அந்த மாதிரி ஆட்கள்
அது ஒவ்வொரு வருஷம் பாவம் ஒருத்தனா போட்டு. ஆனா ரஜினி எல்லாம் ஜன்னல்ல இருந்தா அது பாப்பார்ல அதை.
பார்த்துருப்பாரு. ஜன்னலில் பார்க்கட்டி வீடியோவே பார்ப்பார்ல, எல்லா சேனலையும் போடுறாங்களே, என்ன மாதிரியே போட்டிருக்கான் ட்ரெஸ், என்ன மாதிரியே போட்டிருக்கா
என்ன மாதிரி போட்டிருக்கு annamalai நல்லா இருக்கு. annamalai annamalai அப்படின்னு.
annamalai, இது வந்து பாட்ஷா சரியில்லை அப்படின்னு நான் அந்த மாதிரி
ஏய் பாயும் புள்ளியெல்லாம் போட்டிருக்கான்ப்பா அப்படின்னு
அவரையாவது வந்து வாசப்பில் போய் டெய்லி மக்கள் பேசுறாங்க. இவர்கிட்ட யாரையுமே நீங்க அரசியலுக்கு வாங்கணும்னு கூப்பிடல. ரெண்டாவது, இவங்களுக்கு அரசியலும் தெரியாது. விஜயை ஃபாலோ பண்ணி போற கூட்டம் நம் நண்பா நண்பிகளுக்கு அரசியல்லாம் பெரிய புரிதல் இருக்கு. நாளைக்கே விஜய் வந்து பாஜக கூட போனான்னு வச்சுங்க,
அப்படியே போவாங்க, ஒன்றும் பெரிய மறுக்கலாம் மாட்டாங்க.
பெரிய, ஏன்னா அதுக்கு நிறைய லாஜிக் இருக்கு. எப்படின்னா, நீங்க விஜய் பேசக்கூடிய கருத்தியல் ரீதியான அரசியலை உள்வாங்கி அப்படி விஜய் பின்னாடி போன கூட்டம்லாம் கிடையாது. தேட்டர்ல இருந்து அப்படி நேரம் வந்த கூட்டம் தான். அதனால வந்து விஜய் எந்த பக்கம் போனாலும் அந்த பக்கம் போவாங்க. விஜய் நாளைக்கு bjp கூட போயிட்டாருன்னு நீங்க வந்து bjp கூட ஏன் போனீங்கன்னு கேட்பாங்களா? அதெல்லாம் கேட்கறதெல்லாம் கிடையாது. அப்ப விஜயினுடைய அரசியல் வந்து 26 தேர்தலுக்கு பிறகு ஒரு முற்றுப்பெறும்ங்கிறது பெரும்பாலானவருடைய கருத்தா இருக்கு.
கண்டிப்பா ஒருவர் மீது விமர்சனம் வைப்பது அப்படிங்கிறது எளிது. எதனால நாங்கள் வைக்கிறோம்? பெரியாரிஸ்ட்டுங்கிறீங்க, பெரியாரிஸ்டுக்கான எந்த கூறும் இல்லை, பெரியாரிஸ்டுகளுக்கு எதிரான கூறுகள் மட்டுமே இருக்கு. பாஜக எப்படியெல்லாம் பிம்பங்களை உருவாக்குமோ அதே மாதிரி பிம்பங்களை உருவாக்கி விஜய்கிட்ட அனுப்பி வைக்கிறாங்க. இதை நாம் எப்படி புரிந்து கொள்வது, இதை எப்படி பார்க்கணுங்கிறத ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக, ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்டாக நம்ம தமிழ்நாட்டு அரசியலில் இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.